Hi, welcome to Hara tailors. இன்றைக்கி எங்கள் வீட்டில் Krishna kamalam பூ ஃபஸ்ட் டைமாக பூத்துருக்கு. இந்த கொடி வாங்கி வைக்கும்பொழுது ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த பூ பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்றதுக்காக தான் இந்த கொடி வாங்கினேன். அப்போது இதை பற்றின எந்த விஷயமும் எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு சில விஷயங்களை வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். கிருஷ்ண கமலம்னா என்ன, இந்த செடியோட பயன்கள் என்ன அப்படின்றதுக்காக பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது நிறைய விஷயங்கள் இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த பூ பூத்த உடனே இதை உங்களுக்கு அப்லோட் பண்ணும்பொழுது இதை பற்றின ஒரு சில தகவல்கள் சொன்னால் உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் இருக்குது. ரெட்டு, பிங்க்கு, வயலட், ஒயிட் கலரில் கூட இந்த பூ இருக்குது. நம்ம ஊரில் இதை Krishna kamalam அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது Rakhi flower அப்படின்றாங்க. ஏன்னா ராக்கி மாதிரி இருக்கிறதுனால Rakhi flower அப்படின்றாங்க. நிறைய பேருக்கு டவுட் வந்திருக்கும், அது என்ன Krishna kamalam அப்படின்ற பேருன்ட்டு. எனக்கு அந்த டவுட் இருந்தது. நான் சர்ச் பண்ணி பார்த்ததுல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூவை பார்க்கும்போது அந்த பெட்டல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு நூறு பெட்டல்ஸ் கிட்டே இருக்குது. அதனால் இது வந்து கௌரவரை சார்ந்தது. உள்ளே இருக்க அந்த மகரந்தம் வந்து அஞ்சு மகரந்தம் இருக்கிறனால இது பாண்டவரை சார்ந்தது. அப்புறம் நடுவில் ஒரு சிங்கிள் ஒரு அந்த மகரந்த கூம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தௌ திரௌபதியை சார்ந்தது. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணரோட சக்கரம் மாதிரி இருக்கிறதுனால இது Krishna kamalam அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை தான் நான் சர்ச் பண்ணதில் தெரிஞ்சது. உங்களுக்கு இல்லை இதை விட வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா கொடி வகையை சார்ந்தது. நார்மலாக நம்ம ஒரு பூச்செடி வச்சோம் அப்படின்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் வரும். ஆனால் ரெண்டு வருஷம் வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த செடி நல்லா வளரும். வருஷம் ஃபுல்லாகவே பூ கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலர். நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட், வயலட், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த கலர்ஸ்லலாம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குது. இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ரோஸில் ஒரு மாதிரி ஸ்மெல் பார்த்துருக்கோம், செம்பக பூவில் ஒரு மாதிரி ஸ்மெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, இதோட ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கொடிகளில் இருக்கக்கூடிய இலைகளை வச்சு நிறைய மருந்துகள்லாம் தயார் பண்ணுறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம செம்பருத்தி பூவில் எப்படி டீ நம்ம செஞ்சு சாப்பிடுமோ அதே மாதிரி இந்த பூலையும் டீ செஞ்சு சாப்பிட்டா வயிற்று புண்லாம் ஆறும் அப்படின்றாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அளவாக தான் பயன்படுத்தணும். அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி அப்படிலாம் கூட ஏற்படும். அதனால் இதோட மருத்துவ குணங்கள் எப்படி எப்படிலாம் பயன்படுத்தணுன்றதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணு இல்லைன்னா நாலு மணி நேரம் கண்டிப்பாக சூரிய வெளிச்சத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக செடி வந்து பழுத்து சீக்கிரம் பூக்காமல் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா சூரிய ஒளி பட்டுச்சு அப்படின்னா நிறைய மொட்டுக்கள் விட்டு நிறைய பூக்கள் பூக்குமா. இதுக்காக நம்ம தனியாக நிறைய உரங்கள் போட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம அரிசி கழுவக்கூடிய தண்ணி, பருப்பு கழுவக்கூடிய தண்ணி, வாழைப்பழத்தோல், நம்ம வீட்டில் வேஸ்டேஜாக எடுத்து வெளியே போடக்கூடிய உணவுப் பொருட்களை, அதாவது பச்சையாக சமைக்கிறதுக்கு முன்ன இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை தாராளமாக இந்த செடிகளுக்கு போட்டால் நல்லா வளரும் அப்படின்றாங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த கொடி வளர்க்குறதாக இருந்தால் அதோட பயன்கள் ஏதாவது தெரிஞ்சாலும் கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.